இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தவெக டிவிகேவோட மூன்றாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு என்னதுவா? ஆ பாத்தீங்களா, இதுதாங்க மதுவந்தி மேடம்ன்றது. அவங்க வேற ஒரு கட்சியை சேர்ந்தாலும் அவங்க டக்குன்னு அந்த டிவிகே கட்சியை எடுத்து கொடுத்தாங்க பாத்தீங்களா? இதுதாங்க, இதுதான் இல்லப்பா ஓஜி மகேந்திரன் சாரோட வளர்ப்புன்னு சொல்றேன், புரியுதுங்களா? இந்த டிவிகே அந்த கட்சி ஆரம்பிச்சு மூன்றாண்டு நிறைவு பெற்றிருக்கு. அதற்காக இன்னைக்கு விழாலாம் கொண்டாடினாங்க. விஜய் சாருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் என்ன, மைக்கு கிடைச்சிருச்சு, வெடியை கொளுத்தி போட்டுடலாமா? இப்போ இந்த டிஜிட்டல் வந்ததுனால ஒண்ணுமே பண்ண முடியல. யாரு நல்லவங்க கெட்டவங்க எதுவுமே தெரியல. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க மானாவாரியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று டிவிகேலேருந்து விஜய் சாரோட கட்சியிலேருந்து ஒரு சகோதரி அவங்க ஸ்டேஜில் பேசுகிறாங்க, நான் இறந்துட்டாக்க, எப்படி நான் இறந்துட்டாக்க என்னை வந்து எரிக்காதீங்க, புதைச்சிருங்க, புதைக்கும் போது விஜய் சாரோட போட்டோ வச்சு என்னை புதைச்சிருங்க அப்படின்றாங்க. என்னங்க இது? உங்களை பெத்த தாய் தந்தைக்கு இதுதான் நீங்க செய்யற கைமாறா? இப்ப நான் கூட தான் லெஜண்டோட போட்டோ போட்ட டிஷர்ட் போட்டுட்டு வந்திருக்கேன். மாநில செயலாளர் சுதாகர் கொடுத்த டிஷர்ட் இது, நான் போட்டுட்டு வந்திருக்கேன். நாளைக்கு நான் இறந்துட்டாக்கா இந்த டிஷர்ட்டை எப்பா பாலா, நீ ஒரு பத்து நிமிஷம் வெளியில இருக்கியா, கண்டென்ட்டை கெடுக்கிறதுன்னு இருக்கிற நீ. சார் படத்தை பத்தி தான் சார் சொல்றேன், இது லாஸ்ட் நைட்டு சார். நான் நான் இறந்துட்டா கூட இந்த அடையாயா அப்படி பண்ணிட்டு இந்த டிஷர்ட்டை போட்டு என்னை வந்து புதைச்சிருவீங்களா? லெஜண்ட் அவர்கள் புதைக்க வேண்டிய ஆள் இல்லை, விதைக்க வேண்டிய ஆள், வளர்ந்துட்டே போற ஆளு. அப்படி இருக்கும்போது நீங்க விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது நீங்க எப்படி ஒரு ஒரு பொது மேடையில எப்படி பேசணும்? அப்படிதான் இன்னொரு சகோதரி பேசுறாங்க, என் வீட்டில் வந்து ஒன்பது ஓட்டு இருக்கு, ஒன்பது ஓட்டு போடலன்னா நான் சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொன்றுவேன். இது பரவாயில்ல. இன்னொரு சகோதரி, நான் விஜயனாவை பார்த்துட்டேன், சுடுகாடுல இருந்து எழுந்து வந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசு ரொம்ப சங்கடம். ஏன்னா நான் வந்து விஜய் சாரோட ரசிகன். இந்த கூலுன்னு பேர் வர்றதுக்கு காரணமே விஜய் சார் தான். துள்ளாத மனமும் துள்ளுலேருந்து நான் இந்த கூலுன்ற டாலர் தான் போட்டுட்ருக்கேன். அப்படி நீங்கள் விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னாக்க அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் எந்த தவறு செய்தாலும் உங்களுடைய தலைமையை தான் அது பாதிக்கும். அப்படி இருக்கும்போது பேசும்போது எங்கள் தலைவர் இது பண்ணுவார், அது பண்ணுவார், மக்களுக்காக அது செய்வார், இது செய்வார்னு அப்படி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே புதைக்கணும், வெட்டி சாய்க்கணும், சாப்பாட்டில் விஷம் வைக்கணும் அப்படின்னாக்க ரொம்ப பயமாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் தான் இந்த cool suresh வாழ்கிறேனா அப்படின்னு அவ்வளோ பயமாக இருக்கு. ஆ சரி, இது பரவாயில்ல. ஏன்னா விஜய் சார் சொல்லியிருக்காரு ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்னு. இன்னொன்று திமுக, திமுகல அவர் சிவாஜி ராவ் சார், அவர் பேர் என்ன? புஷியானது இல்லை சார், புஷியானது எங்க டிஎம்கே வந்தார். ஆ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சார், அவர் வந்து ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு அப்படி பேசுகிறாரு. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆ அப்படி பேசும்போது அங்கே உள்ளவங்க வேணா கைத்தட்டி ரசிக்கலாம், ஆனால் உங்களுடைய தலைமைக்கு அது கெட்ட பேரை உண்டாக்கும்ல. அப்போ நீங்க பேசுறது அந்த தலைமையில் உள்ளவங்களுக்கு அது கெட்ட பேர் உண்டாக்கும்ல. நிறைய பேர் இங்கே நான் பேசுறத சிரிச்சு என்னை டைவர்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, சிந்திக்க வேண்டிய விஷயம். தட்டு அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சார், நான் எந்த கட்சியும் சேர்ந்தவர் இல்லை. ஆனால் பொது மேடையில் நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டுட்டீங்கனாக்கா அது வந்து தலைமைக்கு தான் அது பாதிப்பை உண்டாக்குது. அதை நான் இந்த லாஸ்ட் நைட் படத்தில் நான் வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் இதை நான் வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் செய்கிற தவறு உங்கள் தலைமையை பாதிக்காத மாதிரி பாருங்க. அதே மாதிரி sattaiduraimurugan அவர்கள், அவரும் அப்படித்தான், அவர் பாட்டுக்கா பேசிட்டு போறாரு. தம்பி sattaiduraimurugan அவர்களே, என் உடன்பிறவா சகோதரன் அவர்களே, நீங்க அண்ணன் சீமான் அவர்களே சொல்லியிருக்காங்க, நமக்கும் தம்பி விஜய் அவர்களுக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை, அதை விட்டுருவோம், இனிமேல் மக்களுக்காக என்ன செய்யலாம் அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தயவு செஞ்சு தலைமை என்ன சொல்றாங்களோ அதை கடைபிடிங்க. உங்களுடைய தலைவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப அதற்காக நீங்க என்ன பாடுபடணுமோ அதை செய்யுங்க.
அதை விட்டுட்டு அடுத்தவங்களை திட்டுறதுனால ஓட்டு விழுந்துரும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய தலைவர் மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க, என்ன நன்மைகள் செய்ய போறாங்க, நீங்க அவங்களுக்கு எவ்வளவு ஓட்டு வாங்கி தர போறீங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.